Indraya Panjangam மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. பூசம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். வளர்பிறை சப்தமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று விஷ்ணுபதி, துவாபர யுகாந்தம், கங்கோத்பத்தி. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு, அதாவது ஃபைவ் டுவெண்ட்டி டூ பிஎம்க்கு சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். வைகாசி மாத பிறப்பு. இன்றைய ராசி பலன். மேஷராசி. இன்று பகல் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காக, அதுவும் இளைய சகோதர சகோதரிகளுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களின் தேவைக்காகவோ அவர்களின் குடும்ப தேவைக்காகவோ அலைச்சலை சந்திப்பீங்க. அதுக்காக வேலை பண்ணுவீங்க. தம்பி குடும்பத்துக்கோ தங்க குடும்பத்துக்காகவோ வேலை பண்ணிட்டு கடைசியில் உங்களுடைய வேலையில் கவனக்குறைவு, கவனச்சிதறல் ஏற்படுறதுனால உங்கள் அலுவலகத்திலேயோ உங்கள் குடும்பத்திலேயோ நீங்கள் திட்டு வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய ராசியில் இருக்கிற சூரியன் மாலை ஐந்து மணிக்கு மேலே இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கும், குறிப்பாக எதிரிகள் சார்ந்த வழக்குகளில் புதிய மு முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கடுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கிட்ட பேசினாலும் சரி கொஞ்சம் உஷ்ணமா பேசுவீங்க. உங்களுடைய வழக்கில் வெற்றி அடைவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அலைச்சலை சந்தித்தாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உடல் உழைப்பு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் மூலமாக ஏற்படுகின்ற சிக்கல்களை அறிவுபூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியும் காண கண்டு அதிலிருந்து சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுக்காகவும் அலைச்சலை சந்திப்பீங்க. இன்று குடும்பத்தில் உறவுகளின் வருகை அல்லது நண்பர்களின் சந்திப்பின் மூலமாக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் தேவைகளை உங்கள் மீது சுமத்தி உங்ககிட்ட வேலை வாங்கிப்பாங்க. அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணி இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு டயர்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களும் இன்று அலைச்சலை சந்திக்கும். ஒன்னா கடன் இல்லாட்டி வீட்டு மனை சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். ரிஷப ராசி. இன்று குடும்பத்துல சந்தோஷம், குடும்பத்துல பண வரவு, குடும்பத்துல உறவுகளின் வருகை காரணமாக மன நிம்மதியும் குதூகலமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்க உங்களை மதிச்சு நடத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்றது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்கின்ற நேரம். அதே சமயம் உங்களுடைய இளம் வயது பிராயத்தினர், உங்க வீட்டில் யாராவது இளம் வயது பிராயத்தினர் உங்களுடைய குழந்தைகளோ இல்லை நீங்களே உங் உங்களுக்கே இளம் வயதாக இருந்தால், திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூல சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். இன்னைக்கு அவுட்டிங் போகிறதுக்கு, ஆஃபீஸ் கலீக்ஸோட அவுட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ஆஃபீஸ் கலீக்ஸ்க்காக சில வேலைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் பண வருமானம், சந்தோஷம் அதிகரிக்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ராத்திரி சாயந்தரம் அஞ்சு மணி இருபது நிமிஷத்துக்கு சூரியன் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வராரு. நான்காம் வீட்டு அதிபதி உச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வரதே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு நல்ல விஷயம், எப்படிப்பட்ட நல்ல விஷயம்னா தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்க செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வகையில செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் குறைந்து இன்று மாலைக்கு பிறகு அரசாங்க அதிகாரிகள், எந்த அதிகாரி உங்களுக்கு செலவு கொடுத்தாரோ அந்த அதிகாரியே உங்களுக்கு செலவை குறைக்கிற மாதிரி சில ஆலோசனைகள் சொல்லுவார். இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், பண சேமிப்புகள் அதிகரிக்கும். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். மிதுன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா செலவும் இருக்கு, ஆனா குடும்பத்துல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய செலவுகள் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதன் மூலமாக ஏற்படும். இன்று உங்களுடைய அலுவலக ரீதியாக மேலதிகாரிகள் சிலர் இடமாற்றத்திற்காக வெளியூர் செல்வார்கள். சில புதிய அதிகாரிகளின் வருகை காரணமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் அல்லது ஏதாவது லோன் எடுத்திருந்தீங்கன்னா அந்த லோன் பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல அது சம்பந்தப்பட்ட அதை சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன பயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மூத்த சகோதர சகோதரிகள், உங்களுடைய குழந்தைகள், உடன்பிறப்புகள் இவர்களுக்கான முடிவுகளில் உங்களுடைய தலையீடு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அவர்களின் தேவைகளுக்கு உங்களின் உதவியை நாடுவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் சிலர் வேலையை விட்டு போவாங்க, சில வேற வேலை கிடைச்சி போவாங்க. அந்த இடத்துக்கு உங்களை பரிந்துரைத்து செல்வார்கள். இது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதுக்காக நிறைய பேசக்கூடிய நேரமாக இருக்கு. அதனால கவனமாக பார்த்து பேசுங்க. வார்த்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடல் கடந்த பயணமோ அல்லது வெளியூர் பயணத்திற்காகவோ குடும்பத்தினரை விட்டு பிரிந்திருப்பவர்கள் மீண்டும் குடும்பத்தோடு சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வெளி வெளிநாட்டில் இருக்கீங்க இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா இன்னைக்கு உங்கள் குடும்பத்தோடு சேர்றதுக்கு உண்டான நேரம். குடும்ப மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். லோன் ஏதாவது பேப்பர்ஸ் டாக்குமெண்டேஷன் சைன் பண்றதுன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே பண்றதுக்கு உண்டான ஏதுவாக இருக்கக்கூடிய நிலைமை வரக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசியிலேயே சந்திரன் ஆட்சி பலத்தோட இருக்காரு. இன்னைக்கு சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அனாவசியமான எண்ண விரயங்கள் ஏற்படும். சந்தோஷமா இருப்பீங்க. இப்படி இருந்தா நல்லா இருக்குமோ, அப்படி இருந்தா நல்லா இருக்குமோ, இதெல்லாம் நடந்தா சூப்பரா இருக்கும்ல அப்படின்ட்டு கற்பனா சக்தியை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கற்பனையை தூண்டி விடுறதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய கற்பனை திறனை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய கற்பனா சிந்தனா சக்தியின் காரணமாக சில புதிய அணுகுமுறையின் காரண காரணமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதற்குண்டான அறிவு திறமையை வெளிப்படுத்துவீர்கள். வித்தியாசமா யோசிச்சு, அதாவது டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறதுங்கிறது வந்து இப்படி இன்னைக்கு நீங்கள் பண்ணுவீங்க. சாதாரண ஒரு விஷயத்தை வித்தியாசமான கோணத்தில் செயல்படுத்துவீர்கள். அது உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகளை விலக்கி நன்மைகளை ஏற்படுத்தும். எதிரிகளால் இருந்த தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களை விலக்கி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப கௌரவம் சார்ந்த விஷயங்களை பற்றி கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்கள் குடும்ப கௌரவத்துக்கும் உங்கள் பிஸ்னஸ் எத்திக்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறதுனால ஒரு சின்ன குழப்பத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அஃபிஷியலாக இப்படி இருக்குது அப்படின்னா பர்சனலாக பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுடைய சில தவறுகளை கண்டித்து பேசுவீர்கள். அதனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படும், தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தை நினைச்சு கவலைப்படுவீங்க. அல்லது குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் அல்லது கடன் சார்ந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அல்லது செலவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வியாபார விஷயத்தில் வரவேண்டிய பழைய பாக்கிகள் அல்லது உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களின் தொல்லைகளை பற்றி கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் இன்னைக்கு புலம்புவீங்களே தவிர மற்றபடி பெருசாக உங்களுக்கு புலம்பல்கள் இருக்காது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தந்தையின் பிடிவாத குணத்தின் காரணமாக, உங்களுடைய பிடிவாத குணத்தின் காரணமாக கையிருப்புகள் கரையும் அல்லது வீண் செலவுகள் ஏற்படும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். கன்னி ராசி. பெருமைமிகு செல் செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை பேணி பாதுகாப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இத்தனை நாளாக உடம்பு சரியில்லை, இல்லை கை கால் அடிபட்டிருக்கு, இல்லை ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்ட்டு அவர் ஏதாவது அவங்க ஏதாவது உங்கள் brothers, elder brother, elder sisters அவங்க ஆக்சிடென்ட்னால படுத்திருந்தாங்கன்னா இன்று அந்த ஆக்சிடென்ட்லேருந்து வெளிவந்து வெளியில் நார்மலாக நடமாடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக அரசாங்க வேலை சம்பந்தமாக, அரசாங்க காரியம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த நபர்கள் இன்று உங்களுடைய மரியாதையை பார்த்து அல்லது உங்களுடைய செல்வாக்கை பார்த்து சற்று விலகி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அல்லது அவர்களின் செயல்பாடுகளை பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்க கூட இருக்கிறவங்க இத்தனை நாளாக எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தவங்க இப்போ உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்களுடைய மரியாதையை உயர்த்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியான வழக்குகளில் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறேன், சொந்தமாக ஒரு சின்ன நிறுவனத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் நடக்கிற ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் இன்னைக்கு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆஃபீஸில் இன்னைக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய சுய முயற்சியின் காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தாமதமாயிட்டு இருந்ததுன்னா அந்த நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால உங்களுக்கு இது நாள் வரை இருந்த மருத்துவ சங்கடங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரித்து சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்கள் அம்மா வழி உறவினர்களுக்கோ ஏதாவது மனபேதம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக நிதானமாக பேசுவதன் மூலமாக அமிக்கபிள் செட்டில்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அமிக்கபிள் சுச்சுவேஷன், குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயார் மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். அதாவது உங்கள் மாமியாருடைய ஆரோக்கியத்தில், உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவல் ரீதியாக சில நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரே ஒரு சிக்கல்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார உங்கள் மேல் அதிகாரிகளோட சிறு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இருபதாம் தேதி வரைக்கும் வீண் பேச்சுக்களை தவிர்த்து நிம்மதியை தேடிக்கொள்வது நல்லது. விருச்சிக ராசி, பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் சொந்தமாக வேலை வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி கொஞ்சம் கடினமான முயற்சியாக இருந்தால் வெற்றிகள் கிடைக்கும். சுழுவான முயற்சியாக இருந்ததுன்னா அது தாமதமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். குறிப்பா உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியில கடந்த காலத்துல ஒரு பெரிய மனிதரை சந்திக்கணும்னு நினைச்சு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகளும் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகள்ல அலைச்சலை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வேலை கிடைக்கிறதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி இழுபறி நிலைமையில இருக்கு. நல்ல செய்தி இன்னும் வரல, வரக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது இருக்கு. அவசர அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து அதனால குடும்ப ஒற்றுமைக்கும் குடும்ப நிம்மதிக்கும் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு, மனை அல்லது உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல பெரிய மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். குறிப்பா உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதனின் நட்சத்திர சாரமான ஆயில்யம் நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து உங்களுடைய தொழில் ரீதியாகவோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்லையோ மனஸ்தாபங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. மனசுல இருக்கிறத ஒளிவு மறைவு இல்லாம பேசணும்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எதையாவது உளர போக அது உங்களுடைய தொழிலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால, ஏன்னா இப்பதான் நீங்க வளர்ற டைம், வளர்ற நேரத்துல நீங்க தவறாக பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்ப்புகள் இல்லாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் குறிப்பா வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுக்கு கொடுத்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பண விவகாரங்கள்ல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகளின் தொல்லை பெருசா இன்னைக்கு இல்லை. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட தான் தொல்லை, உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட தான் தொல்லை இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு யாரையும் மனம் கோணி பேசிவிடாதீர்கள். நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள், குறிப்பா உங்களுக்கு வேலை விஷயமாகவோ இல்லை தொழில் விஷயமாகவோ நீங்க வாங்கின கடன், வேலைக்கு சேர்றதுக்காக இல்லை வே வெளியூருக்கு போறதுக்காக இல்லை வேலை விஷயமா இல்லாம தொழில் விஷயமா சொந்தமா வியாபாரம் பண்றவங்களுக்காக கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படும். அதுவும் உங்களுக்காக வாங்கின கடனை விட அடுத்தவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்த கடன் தான் இன்னைக்கு பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான கடன் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசு அதிகாரிகள் வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அரசு அதிகாரிகளுக்கு நீங்க செலுத்த வேண்டிய ஏதாவது ஒரு பாக்கி வச்சிருந்தீங்க, ஏதாவது ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை மறந்துருப்பீங்க. அதுல எங்கேயாவது உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த அதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி சிக்கல்களை ஏற்படுத்துவார்கள். அதிருப்தியாளர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகர ராசி நண்பர்கள் விஷயத்தில் உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை சாதகமா இருக்கு. நீங்க கடன் கொடுக்கிற வாங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சாதகமான பலன்கள் ஏற்படும். நண்பர்களிடம் வாங்கிய கடனை நீங்கள் அடைப்பீர்கள் அல்லது உங்களிடம் வாங்கிய கடனை நண்பர்கள் அடைப்பார்கள். உங்களுடைய தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை. இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேல சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படும். வேலை வாய்ப்பில் பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாதவர்களுக்கு இன்று உத்தியோகம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வதற்குண்டான சூழ்நிலை அமைந்து அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவலக நண்பர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படின்னா அந்த சிக்கல்களை தீர்க்கறதுக்கு ஒன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் வந்து உதவி பண்ணணும், இல்லாட்டி உங்க குழந்தைங்க வந்து உதவி பண்ணணும். இன்னைக்கு குழந்தைகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வியாபார விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான தன லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கணவன் மனைவி உறவில், நண்பர்கள் உறவில் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன தப்பு பண்ணினாலும் இன்னைக்கு ரொம்ப சாந்தமா நீங்க பேசுவீங்க. இதனால பார்க்கிறவங்களுக்கு பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூமி தொடர்பான விஷயத்தில், வீடு தொடர்பான விஷயத்தில், பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை விஷயமாக இல்லாட்டி உங்களுடைய பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள்ல விவசாய நண்பர்களுக்கெல்லாம் இப்ப அமோகமான பலன்கள். நீர் சேர்க்கை காரணமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஸ்தீரணத்திற்காக அரசாங்க உதவிகளை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
கும்ப ராசி. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சில நபர்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் கை ஓங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு செயல்படுறது நல்லது. அவங்க கிட்ட பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தசமஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபார விஷயத்துல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் சற்று விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்னா பூமி தொடர்பான விஷயத்திலோ, அதாவது நீங்க பூமி சார்ந்த தொழில் செஞ்சாலும் சரி, விவசாயம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், புரோக்கரா இருக்கீங்க, கன்சல்டிங்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு வருமானத்தை பெருக்குவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. பூமியை வியாபாரம் பண்ணினா லாபம் ஏற்படும். அதே சமயம் பூமி சார்ந்த பொருட்களை, அதுவும் நிலத்துக்கு அடியில விளைவிக்க கூடிய பொருட்களை வியாபாரம் பண்ணினா அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சின்ன வாக்குவாதம் ஏற்படும். அனாவசியமான முன்கோபத்தின் காரணமாக ஒன்னா உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகளிடம் மனஸ்தாபம் ஏற்பட்டு சின்ன வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்தை விடுப்பது நல்லது. ஏன்னா நீங்க பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா அது உங்களுக்கு தான் தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். கடந்த கால தவறுகளை வெளிக்கொணர்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மனை சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பம், அதாவது ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம இருக்கிற இடத்துல ஒரு நண்பர் மூலமாக உதவிகள் கிடைத்து அந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஆதாயம் ஏற்படும். கடந்த கால நண்பர்களின் உதவியை கொண்டு மீண்டும் உங்களுடைய தொழிலை புதுப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடன் உதவிகள் கிடைக்கும் நாள். மீன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். குழந்தைகள், உடன்பிறப்புகள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல முடிவு எட்டப்படாமல் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளில் இன்று உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. மதிப்பு மரியாதை உயரும். செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்பு ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மதிப்பு மரியாதை கௌரவத்துக்கு குறைவே இல்லை. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் வளர்ச்சியிலும் உங்களுடைய பங்கு அளப்பரியதாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசாங்க வகையில உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு, பேங்க் மூலமா லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். குழந்தைகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கும் உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூப்பரான நாள். யாராவது ஒருத்தர் உங்களுடைய உடன்பிறப்பு அல்லது நண்பர்கள் உங்களுக்கு பண உதவி செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல இது நாள் வரை இல்லாத அளவுக்கு திடீர் அக்கறை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வேற வழி இல்லை, பண்ணித்தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷன், அதனால பண்ணுவீங்க. அதனால இன்னைக்கு அலைச்சல் ஏற்பட்டாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உத்தியோக ரீதியாக சில இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அல்லது டிபார்ட்மெண்ட் மாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.